I am Doctor Gandhi, GKNM Hospital, Integrated Outpatient Centre, Coimbatore. அற்புதமான ஆனந்தம் கொடுக்கக்கூடிய, ஜஸ்ட் இருக்கிற பிளாக்கேஜ் ஓப்பன் பண்ணுறது, தலையில் இருக்கிற பிளாக்கேஜ் ஓப்பன் பண்ணுறது, பிளட் சர்க்குலேஷனில் இருக்கிற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணுறது, ஒரு ஃப்ளோ எனர்ஜி உடம்புக்குள்ள அவ்வளவு ஆற்றல் கொடுத்து மைண்டை காம் பண்ணி ஒரு ஹாப்பினஸை உருவாக்கி, தலைவலியாக இருக்கட்டும், தலை பிடரி வலியாக இருக்கட்டும், ஃப்ரண்ட் தலைவலியாக இருக்கட்டும், கண்ணு வலியாக இருக்கட்டும், உடம்பே பெயின் ஆகட்டும், ஹம்மிங் பண்ணுங்க. Humming enhance the total body immune system. Physical body ஆகட்டும், மனோ பாடி ஆகட்டும், பிராணா பாடி ஆகட்டும், எல்லாத்துக்கும் இந்த சக்கரத்தை பேலன்ஸ் பண்ணி, இன்விசிபிள் சக்கராவை பேலன்ஸ் பண்ணி உடம்பை என்ஹான்ஸ் பண்ணுது. ஃபிசிக்கல் பாடி ஸ்ட்ராங் ஆகும். ஃபிசிக்கல் பாடி ஸ்ட்ராங் ஆனால் மனோ பாடி ஸ்ட்ராங் ஆகும். அப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னா, சின் முத்ரா வச்சுக்கோங்க. இது பேர் சின் முத்ரா. மைண்டை காம் பண்ணுற முத்ரா, மைண்டை ஹாப்பி பண்ணுற முத்ரா, தூக்க பிரச்சனையை சால்வ் பண்ணுற முத்ரா வச்சுட்டு மெதுவாக பிரீத் இன் பண்ணிவிட்டு ஹம் பண்ணுறேன். ஓகேவா? இது ஒரு 10 தடவை பண்ணிவிட்டு 11வது தடவை கேப் விட்டுறணும். ஒரு நிமிஷம் கேப் விட்டுட்டு காது ரெண்டையும் அடைச்சிட்டு பண்ணிகிட்டே இருங்க. இதில் ஒரு 10, மொத்தம் 30 பண்ணுங்க. தலைக்குள்ளே ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு வைப்ரேஷன். பேரலைஸ் ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். ஹார்ட் பிளாக்கேஜ் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகும். உடம்புக்குள்ளே டோட்டல் தடை இருந்தால் அதை ரிமூவ் பண்ணி நல்ல ஃப்ளோ கொடுத்தாலே போதும், மைண்ட் ஃப்ளோ ஆகும், நல்லா இருக்கும், ஹாப்பினஸ் கொடுக்கும். தொடர்ந்து பண்ணுறீங்களா? நன்றி. காலையில் 30 பண்ணலாம், மத்தியானம் 30 பண்ணலாம், சாயந்தரம் 30, யார் வேணால் பண்ணலாம். யாரெல்லாம் ஹார்ட் டிசீஸ் வராமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ரெகுலராக 3 டைம் 2 டைமாவது பண்ணுங்கள். ஓகே, நன்றி.